அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். உடல், மனித உடல். இந்த மனித உடல் என்பது பார்ப்பதற்கு ஒன்றாக தெரிந்தாலும் கூட இது மூன்றாக இருக்கிறது என்று முன்னோர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். கண்களால் பார்த்து தொட்டு உணரக்கூடிய இந்த உடலுக்கு தூல உடல் என்று பெயர். இதற்கு அடுத்தபடியாக சிந்தனைகள் மட்டும் எண்ண ஓட்டங்கள் ஆகியவை இருக்கக்கூடிய உடல், இந்த உடலுக்கு காரண உடல் என்று பெயர். இதற்கு அப்பாற்பட்டு மற்றொரு உடல் இருக்கிறது. அந்த உடலுக்கு சூட்சும உடல் என்று பெயர். இப்படி மூன்று உடல்களை கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு உடலை பேணுவதற்காக உணவு உட்கொள்ளுகிறோம். உள்ளே இருக்கக்கூடிய காரண உடல், சூட்சும உடல் ஆகியவற்றை பற்றி நாம் அறிந்திருக்காத காரணத்தால் அந்த உடல்களை பேணி பாதுகாப்பதற்கான காரியங்களை செய்ய தவறிவிட்டோம். இந்த உடல்களை பற்றி நம்முடைய முன்னோர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். சித்தர் பெருமக்கள், ஞானிகள், யோகிகள் இந்த பருவுடல் அல்லாத மற்ற இரண்டு உடல்களை பற்றியும் நன்கு அறிந்திருந்தார்கள். இதை கொண்டே திருமூலநாயனார் உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன் என்று கூறியது. உடலுக்குள்ளே மிச்சம் இருக்கக்கூடிய இரண்டு உடல்களையும் நன்காக விளங்கி கொண்டு விட்டால் மட்டுமே ஒரு யோக சாதகன் முழுவதும் புரிந்தவனாகிறான். காரண உடல் என்பது அறிவு உடல். இந்த மூன்று உடல்களும் ஒன்றாக இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கும் வரையிலும் தான் இந்த உலக வாழ்க்கை. மரணம் தவிர்க்கவே முடியாத ஒன்று. எல்லோருக்கும் மரணம் ஏற்பட்டுத்தான் தீரப்போகிறது. என்று பிறந்தவர் நாளை என்றாவது இறந்துதான் ஆக வேண்டும். இந்த பிறவி ஏதோ புதிதாக திடீரென்று ஏற்பட்டுவிட்டது அல்ல. இதோடு இது முடிந்துவிடப் போவதும் அல்ல. இது ஒரு தொடர்கதை. புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பறவையாய் பல வகை மிருகங்களாய் அதன் பிறகு மனிதர்களாக பிறந்திருக்கிறோம் என்று நம்முடைய மகான்கள் சொல்லுகிறார்கள். அது காரணமாகவே முந்தைய பிறவிகளிலே நாம் பிறந்திருந்த ஏனைய மிருக பறவை குணங்களும் சற்று நம்முடைய எண்ண ஓட்டத்திலே ஊசலாடத்தான் செய்கிறது.
ஒரு சமயம் ஒரு திகம்பரராகிய மகான் இருந்தார். ஒரு மிகப்பெரிய சித்தர். எப்போதும் நிர்வாணியாகவே அவர் இருப்பார். வழியிலே செல்பவர்களை எல்லாம் பார்த்து நரி போகிறது, நாய் போகிறது, பேய் போகிறது, கழுதை போகிறது, எருமை போகிறது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பாராம். ஒரு நாள் அந்த வழியே திரு அருட்பிரகாச வள்ளலார் கடந்து சென்றார். ஒரு மனிதன் போகிறான் என்று சொல்லி தன் பிறப்புறுப்பை மறைத்துக் கொண்டாராம். இப்படி ஒரு கதை சொல்லி கேள்விப்பட்டதுண்டு. மகான்கள் நம்மை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். கழுதை என்றும் மிருகங்களாகவும் பறவைகளாகவும் நம்மை கருதி இருக்கிறார்கள். எப்போது நாம் மனிதர்களாவோம்? எப்போது நாம் மற்றவர்கள் பார்க்கும் இந்த உலக வாழ்க்கையிலே இருந்து மாறுபட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு, மூன்று உடல்களாக வாழ்ந்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு, உள்ளிலே இருந்து சூட்சும உடலாக இருக்கக்கூடிய ஆன்மா அல்லது ஜீவன் அல்லது உயிரை பற்றியதான புரிதலை ஏற்படுத்தி கொண்டு நற்கதி பெறப்போகிறோம். இந்த தேடுதல் தான் சித்தர் மக்கள் நமக்கு ஞானத்தை காட்டிக் கொடுத்ததன் நோக்கமாக இருக்கிறது. ஒருவன் மரணத்தை சந்திக்கிறான், இறந்து விடுகிறான். இறக்கும் போது இந்த உடல், தூல உடல் என்பது இயங்காமல் போகிறது. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு உடல்களும் காரண உடல் மற்றும் சூட்சும உடல் என்கிற இந்த இரண்டு உடல்களும் இயங்கிக் கொண்டேதான் இருக்கின்றன. இறந்த பிறகு உள்ளே இருக்கக்கூடிய மற்ற இரண்டு உடல்களுக்கு, அதாவது காரண உடல் மற்றும் சூட்சும உடலுக்கு எந்த விதமான பங்கமும் கிடையாது. ஒரு சிறிய உதாரணத்தோடு சொல்வோம். இந்த உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய ஒருவர் மிகுந்த நோயையும் மனவேதனையையும் சந்திக்கிறார். மரணம் என்பது ஏற்பட்டான பிறகு காரண உடல், சூட்சும உடல் என்கிற அந்த இரண்டு உடல்களிலே இயங்கிக் கொண்டிருக்கும் போது அவருக்கு நோய் இல்லை, வலி இல்லை, வேதனை இல்லை, ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிறவியிலே இந்த பருவுடலை கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் உடலிலே ஏதாவது ஒரு குறைபாட்டோடு பிறந்திருக்க கூடும். மரணம் என்பது வந்து காரண உடல் என்கிற நிலை, சூட்சும உடல் என்கிற நிலையிலே இருக்கும் போது உடல் முழுமை பெற்றிருக்கிறது. உடலிலே எந்த விதமான குறைபாடும் இருப்பதில்லை என்று ஆய்வுகள் சொல்கின்றன. ஒருவன் இறந்தான பிறகு இப்போது இருந்த இதே எண்ணங்கள், சிந்தனைகள், தன் வீடு, தன் குடும்பம் என்கிற இந்த உணர்வுகள் அவனுக்கு இருக்கத்தான் செய்கின்றன. அது காரணமாக அந்த ஆன்மாவானது முதலிலே தன்னை கொண்டு போய் மயானத்திலே வைத்த போது அந்த இடத்திலே சுற்றி சுற்றி வருகிறது.
மயானத்தை சுற்றி வந்த பிறகு காடு மலைகளிலே தெரிந்து அலைகிறது. நீண்ட காலம் அலைந்து கொண்டே இருக்கிறது. அமைதியற்று போய் என்ன செய்வது என்று தெரியாமல், தன் வீட்டிற்கும் திரும்பிச் செல்ல முடியாமல், தன் கூட்டுக்குள்ளும் திரும்ப வர முடியாமல் ஏங்கி தவிக்கிறது, வருந்துகிறது. தன்னுடைய வாழ்க்கையிலே தான் இதுவரையிலும் செய்துவிட்டிருந்த பலவிதமான தவறுகளுக்காக வருந்துகிறது, வேதனை கொள்கிறது. அதன் பிறகு ஆலயங்களை நோக்கி பயணிக்கிறது. தெய்வ ஆலயங்களுக்கு சென்று மனப்பூர்வமாக தன்னுடைய துன்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்க வேண்டும் என்று வேண்டுகிறது. ஆலயங்கள் என்பவை பிரபஞ்ச பேராற்றலை குவித்து வைத்து சுற்றிலும் வியாபகமாக பரவவிடக்கூடிய யந்திரங்கள். ஆலயங்கள் பிரபஞ்ச பேராற்றலை விருத்தி செய்து கொடுக்கக்கூடிய பிராணிக் எனர்ஜி ஜெனரேட்டர்கள். அந்த இடத்திற்கு சென்று அந்த ஆன்மா தொடர்ந்து இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அந்த ஆன்மாவுக்கு சிறிது பிரகாசம் கிடைக்கிறது. இதை குறிக்கும் விதமாகவே நம்முடைய முன்னோர்கள் இறந்தவர்களுடைய அந்த உடல் என்பது கருமை நிறமாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். சாதாரணமாக கிராமங்களிலே வழக்கத்திலே ஒரு கருப்பான உருவம் நின்றதை பார்த்தேன் என்று சொல்லுவதை கேட்டிருக்கிறோம். இதையெல்லாம் அனுபவத்திலே ஏற்பட்ட உண்மைகள். இறந்தவருடைய உடல், அந்த காரண உடல், சூட்சும உடல் இணைந்திருக்கும் போது அது கருமை நிறமாக இருக்கிறது. காடுகள் மேடுகளிலே அலைந்து திரிந்து அந்த உடல் மெல்ல மெல்ல தனக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடிய இடம் தெய்வ சன்னிதானம் என்பதை புரிந்து கொண்டு ஆலயங்களை நோக்கி பயணிக்கிறது. பராபரத்திடம் வேண்டுதல் செய்கிறது. அதன் விளைவாக கருமை நிறமாக இருந்த அந்த உடல் மஞ்சள் நிறமாக அல்லது வெண்மை நிறமாக மாறி போகிறது. தெய்வத்திடம் மன்றாடி கேட்டு தனக்கு மற்றும் ஒரு பிறவியை தரும்படியாகவும், இனிமேல் எந்த விதமான தவறும் செய்ய மாட்டேன் என்றும், தான் இதுவரையிலும் செய்திருந்த தவறுகளுக்கான தண்டனை அடுத்த பிறவியிலே ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாகவும் வாக்குறுதி கொடுத்துவிட்டு மறுபடியும் ஒரு புத்தம்புது உடலை ஆன்மா பெறுகிறது. இப்படி இந்த உலகிலே நாம் வாழ்ந்திருந்த போது நமக்கு கிடைத்திருந்த இந்த மூன்று உடல்களிலே இந்த தூள உடல் என்பது மரணத்தின் போது இல்லாத ஆகிறது. காரண உடல் என்பது எண்ணங்கள் குவிந்திருக்கக்கூடிய காரணத்தால், சிந்தனைகள் குவிந்திருக்கக்கூடிய காரணத்தால் தன் வீடு தன் குடும்பம் என்று மறுபடியும் அவர்களோடு தொடர்பு கொள்வதற்காக அலைந்து கொண்டே இருக்கிறது. அப்போது அது கருமை நிறமாக இருக்கிறது. அதன் பிறகு இறைவனிடத்திலே சென்று பிரார்த்தனை செய்த போது இந்த பிறவியிலே ஏற்பட்டிருந்த உறவுகள், சேர்த்து வைத்திருந்த செல்வங்கள், அறிவு ஆகியவையெல்லாம் துடைத்து எறியப்படுகின்றன. எந்த விதமான பதிவுகளும் இல்லாத புத்தம் புதிய ஆன்மாவாக அது மாற்றப்படுகிறது. ஆனால் அந்த ஆன்மாவோடு தன்னுடைய பாவ புண்ணிய கணக்கு மட்டும் தொடர்ந்து வருகிறது.
இப்படி இறைவனிடத்திலே தொடர்ந்து இடைவிடாது மன்றாடி வேண்டி தன்னுடைய மறுபிறவிக்கான வழியை ஆன்மா உண்டு செய்து கொள்ளுகிறது. இவை எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த கருத்துக்கள். இதை ஆய்வுகள் மூலமாக நிரூபித்தும் காட்டியிருக்கிறார்கள். தற்காலத்திலே மேலை நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்கள் இது போன்ற பிறவிகளை பற்றி ஏராளமான ஆராய்ச்சிகளை செய்து கருத்துக்களை வெளியிட்டும் இருக்கிறார்கள். இது சாதாரண மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இயற்கையான மரணத்திலே நிகழக்கூடியது. ஒருவேளை இயற்கை மரணம் ஏற்படாமல் துர்மரணமாக விபத்திலோ அல்லது தன்னைத்தானே உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடிய தற்கொலை முதலாக்கிய காரியங்களிலோ ஒருவருடைய உடலிலே இருந்து கட்டாயமாக வற்புறுத்தி அவருடைய ஆன்மா பிரிக்கப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்போது இந்த உடல் காடுகள் மேடுகளிலே சுற்றி திரிந்தாலும் கூட இருளிலேயே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும். பயம் ஏற்படும். பயத்திலே அலறும், கதறும், துடிக்கும். இந்த உடலுக்கு இந்த தூல உடலிலே இருந்த அத்தனை வலிவேதனைகளும் இருக்கும். வலியிலே கத்துகிறது, கதறுகிறது, துடிக்கிறது. சிறிது காலத்திற்கு பிறகு மெல்ல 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 இறைவனின் அருளால் மாறி அமைதியான நிலைக்கு அந்த ஆன்மா செல்லுகிறது. அதன் பிறகு அந்த ஆன்மா முன்பு நாம் சொல்லியதைப் போல மெல்ல மெல்ல ஆலயங்கள் ஆலயங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்று பிரார்த்தனை செய்கிறது, பராபரத்தை வேண்டுகிறது. மறுபடியும் இழந்துவிட்ட ஆன்ம பிரகாசத்தை அடைகிறது. மற்றும் ஒரு பிறவி கொடுக்கப்படுகிறது. இது துர்மரணம் அடைந்து விட்டவர்களுடைய நிலை. யோகிகள் ஞானிகளின் நிலைக்கு வருவோம். இந்த யோகிகள் ஞானிகளுடைய ஆன்மா என்பது முன்பு சொன்னதைப் போல இறந்த பிறகு கருமை நிறத்தோடு இருப்பதில்லை. அது வெண்மை நிறமாக, மஞ்சள் நிறமாக பிரகாசம் பொருந்திய ஒரு நிலையிலே இருக்கிறது. ஞானிகள் மகான்களுடைய ஆன்மா என்பது முழுமையான பிரகாசத்தை பெற்றதாக இருக்கிறது. இவர்கள் மரணம் அடையவில்லை. மரணம் அடைந்தவர்களுக்கு ஆன்மாவின் சுயப்பிரகாசம் என்பது இழந்து பட்டிருக்கிறது. ஆனால் யோகி ஆத்ம முக்தியை பெற்றிருக்கக்கூடிய ஒருவருடைய ஆன்மா பிரகாசத்தை கொஞ்சம் கூட குறையாமல் பிரகாசத்தை மேலும் அதிகரித்தபடியாக இருக்கிறது. அது காரணமாக அவர்களுக்கு வலி வேதனைகளோ இறைவனிடம் பிரார்த்தனை செய்து மறுபிறவி வேண்டும் என்று கேட்கக்கூடிய நிலையோ இல்லை. ஆன்மாக்கள் ஆனந்தமாக இருக்கக்கூடிய நிலையை ஒரு யோகி பெறுகிறார். அந்த அளவிலே யோகிகளினுடைய ஆன்மா அண்டங்களிலே பயணம் மேற்கொள்கிறது.
இந்த உலகிலே எண்ணற்ற அண்டங்கள் இருக்கின்றன என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். போகமாமுனிவர் ஆயிரத்தி எட்டு கோடி அண்டங்கள் இருந்ததை பற்றி சொல்லியிருந்தார். அகத்திய மாமுனிவர் ஒருபடி மேலே போய் எழுநூற்று ஏழாயிரம் கோடி அண்டங்கள் இருப்பதாக சொல்லுகிறார். இதன் பொருள் யாதென்றால், மனிதன் நினைத்திருப்பதைப் போல இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு சிறிய புள்ளியிலே நின்றுவிடக்கூடியது அல்ல. ஒவ்வொரு வினாடியும் அது விருத்தியடைந்து கொண்டே இருக்கிறது. ஆகாயம், வெட்டவெளி, பிரபஞ்ச வெளி என்பது மேலும் மேலும் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. இந்த விரிவாக்கம் என்பது ஒவ்வொரு வினாடியும் நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் நினைப்பதைப் போல ஏதோ ஓர் அண்டம் மட்டும் என்று இல்லை, மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமி பந்து ஒரு காலத்திலே மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒன்றாக மாறி போய்விடும். அதன் பிறகு ஆன்மாக்கள் இங்கே வாழ்வதில்லை. வேறு ஒரு அண்டம், வேறு ஒரு உலகம் சிருஷ்டிக்கப்பட்டு அல்லது ஏற்கனவே சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மற்றொரு உலகத்திற்குள்ளாக நம்முடைய ஆன்மாக்கள் சென்று பிறவி எடுக்கின்றன. அதன் பிறகு இந்த உலகம் மனிதர்களின் தவறுகள் காரணமாக கெடுத்து வைக்கப்பட்ட இந்த உலகம் மெல்ல மெல்ல சீரமைக்கப்பட்டு பராபரத்தின் கருணையால் இந்த உலகம் புதுப்பிக்கப்படும். அதன் பிறகு மறுபடியும் இங்கே உயிர்கள் வாழ்வதற்கான காலச்சூழல் ஏற்படும். இவை நடப்பதற்கு பல ஆயிரம் கோடி ஆண்டுகளாகும். அண்டவெளிக்கும் நம்முடைய மனித உடலுக்கும் இருக்கக்கூடிய ரகசியங்கள் அத்தனை சுலபத்திலே எவராலும் விளங்கிக் கொள்ள முடியாதவை. அவற்றையெல்லாம் சித்தர் பெருமக்கள் தவத்திலே இருந்து தனக்குள்ளே கண்டுபிடித்தார்கள். அண்டத்திலே இருப்பதெல்லாம் பிண்டத்திலே இருக்கும் என்பதை புரிந்து கொண்ட காரணத்தால் சித்தர் பெருமக்கள் இவற்றை தெளிவாக அறிந்து கொண்டார்கள். மனித உடல் இந்த சாதாரண உடலை கொண்டு நமக்கு ஏற்படக்கூடிய ஆணவம், அகம்பாவம், கர்வம், மற்றவர் மீது நம்முடைய கொடுங்கோன்மையை செலுத்துவது, தன்னை உயர்ந்தவனாகவும் மற்றவர்களை தாழ்ந்தவர்களாகவும் காட்டிக்கொண்டு அடாத காரியங்களை செய்வது என்று மனிதன் கொடூர ஆட்டங்களை ஆடிக்கொண்டிருக்கிறான். பிரபஞ்சத்தை பற்றியும் இந்த உடலை பற்றியும் இறந்த பிறகு இந்த உடலுக்கு நேரக்கூடிய நிலைகளை பற்றியும் சரியாக விளங்கி கொண்டு விட்டால் மனிதன் தவறு செய்ய மாட்டான் என்பதற்காகவே மறைபொருளாக ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த பல விஷயங்களை சித்தர் மக்கள் இந்த மண்ணுலக மக்களுக்காக சொல்லிக் கொடுத்தார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, தூல உடல், காரண உடல், சூட்சும உடல் என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்று உடல்கள் எவ்வாறு இயங்குகின்றன, மரணத்திலே இவை எவ்வாறு இயங்குகின்றன என்பதை பற்றி எனக்கு தெரிந்த வரையிலும் சிறிய கருத்துக்களை உங்களிடத்திலே பகிர்ந்திருக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.